இறங்கி அடிக்கும் ஸ்டாலினா, எடப்பாடியிடம் தஞ்சமடையும் தவெக அண்ணாமலை. வாங்க வீடியோவை மூலியமாக. அதாவது ஃபைவ் பானம் செய்து போல மழை விடாமலும் தூவனாம் வடவில்லை என்று எவ்வளவு சரியாக இருக்கிறதோ என சொல்லுபடியே தான் இதை தொடங்குகிறதா. அதாவது கரூர் ரியாக்ஷன் என்னவென்றால், கரூர் சம்பவத்தை வச்சுதான் ஒவ்வொரு கட்சியுமே ஒவ்வொரு மூவும் செய்கிறதா. நிச்சயமாக அப்படியா தான் இருக்கும். ஒவ்வொரு கட்சியாக என்ன செய்யலாங்கன்னு சொல்லுமா? திமுகவிலிருந்து தொடங்குவோம். அதாவது சிஎம் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்தை ரொம்பவே நிதானமாக கையாண்டார். இப்பதான் திமுக சைடிலிருந்து ஒரு வேகமெடுக்கும் அரசியலாக, அதாவது கரூரின் துயரச் சம்பவம் தொடர்பாக சிஎம்முக்கு பின் ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறதா. தமிழ்நாடு முழுவதுமே இந்த ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. மக்களோட மனநிலை என்னவென்று சொல்லக்கூடிய ரிப்போர்ட் தான் இது சர்வேவாக பார்க்கப்படுகிறது. அதாவது அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்வதென்றால், முப்பத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கிறவங்க கண்டிப்பாக விஜய் மேலதான் தப்புன்னு சொல்றாங்க. இவ்வளவு கூட்டத்தை கூற்றுக விஜய் தானே எல்லாத்துக்கும் பொறுப்பு, இதுக்கு போலீஸோ அரசோ எப்படி கண்டிப்பாக பொறுப்பேற்க முடியும் என்ற நிலையில்தான் மக்களின் பேச்சுக்கள் இருந்ததா. அதாவது அவங்க எல்லாம் விஜய் மேல வைத்த தப்பும் இல்லை, போலீஸும் அரசும் தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்காங்களாம். அதாவது பெரும்பான்மை மக்களோட மனநிலை என்னவென்றால் விஜய்க்கு எதிராகவே இருக்கும்னு அந்த ரிப்போர்ட் சொன்னதை வச்சுதான் சிஎம் ஒரு ரிஸ்கை நடத்தினாராம். அதில் சிஎம் சொல்ற இருப்பது என்னவென்றால், நம்மை பழிவாங்குறோம்னு விஜய் சொல்றாரு, அவர் அப்படி என்ன நமக்கு செஞ்சாரு, நாம எதுக்கு அவரை பழிவாங்கணும், விஜய் ஒரு கட்சி நடத்துறாரு, அவர் ஒரு பிரச்சாரம் செய்கிறாரு, அவ்வளவுதான், இனியும் நாம பதில் சொல்லாமல் இருக்கவே கூடாது என்று சிஎம் அவர்கள் சொல்லியிருக்கிறாராம். அதாவது அந்த பெண் ரிப்போர்ட் என்னவென்றால், இந்த டிஸ்கன்ஸான் எல்லாத்துக்குமே பிறகு சிஎம் ஸ்டாலினும் நம்மோட மூல்களை கண்டிப்பாக வேகப்படுத்தி இருக்கிறார் என்றே பார்க்கப்படுகிறதா. அதாவது திமுகவின் பொதுச் செயலாளர் ஆர் ராசா பிரஸை சந்தித்து பேசினார். ஆனாலும் ரொம்ப கடுமையாக பேசாமல் யதார்த்தமான விஷயங்களை தான் அவர் சுட்டி காட்டியுள்ளார். கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவசரம் அவசரமாக செய்தியாளரை சந்திப்பது கூட விஜய் அவர்கள் வெக்கப்பட்டு கொண்டு பயந்து கொண்டு ஏன் சென்னைக்கு வந்தார் என்ற கேள்விகளெல்லாம் அவரிடம் முன்வைக்கப்பட்டதா. அதே போலதான் தவெக கட்சிக்காரங்க அவங்களோட அறியாமலேயே ஒருவித அதாவது கில்ட்டி ரியாக்ஷன், அதாவது குற்ற உணர்வு இருக்கிறது, நம்மளால் தான் இதை நடந்து கொண்டு என்ற ஒப்புதல் அவர்களுக்கு ஏன் புரிதல் இல்லை என்ற காரணத்தினால்தான் அவர்கள் இந்த மனநிலையில் இருப்பார்கள் என்ற நிலையை தான் இதை பார்க்கப்படுகிறதா. அரசு தரப்பிலும் அதாவது அமுதா ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் பிரஸ் மீட் நடத்தி எல்லா சந்தேகங்களுக்கும் வீடியோ வீடியோவாக போட்டு பதில் சொல்லி மக்களின் கண்டிப்பாக கேள்விகளை போக்கும் வகையில் தான் இந்த மீட்டிங் நடைபெற்றதாக அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி அதாவது ரிப்போர்ட்டில் பற்றி இனி இறங்கி செய்யலாம் சிஎம் முடிவெடுப்பதை செந்தில் பாலாஜியும் கூப்பிட்டு பிரஸ்ஸை பார்க்க சொல்லிட்டாராம். இதுபோன்று புஸ்ஸி ஆனந்த் நிர்மலா முன் ஜாமீன் கேட்டிருக்காங்க. அதே நேரத்தில் தான் நிர்மலா ஆதவ் அர்ஜுனாவுக்கும் சம்மன் இன்னைக்கு போலீஸ் அனுப்பியிருக்கு. புஸ்ஸி ஆனந்த் நிர்மலா குமார் தலைமறைவுகிறதை தனிப்படை போட்டு வலைவீசி தேடுகிறார்கள். அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக விஜயுடன் பாஜக கூட்டணி அமைக்குமா என்ற நிலையில் தான் இதை பார்க்கப்பட்டு வருகிறதா.